ஒரு மனிதன் சிரிக்கிறான் என்பதற்காக அவனுக்குள் வலி இல்லை என்று நினைத்துவிடக் கூடாது. ஒரு மனிதனின் சிரிப்புக்குள் மறைந்திருக்கும் கண்ணீர் எத்தனை பேருக்கு தெரியும்? வெளியில் வீராப்புடன் பேசுவார்கள், ஆனால் மனதிற்குள் நாளுக்கு நாள் போராடிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சத்தமாக அழுவதில்லை, அமைதியாக வலியை சுமந்து கொண்டிருப்பார்கள். வலியில் இருக்கும் ஒருவரிடம் பேசும்போது தீர்ப்பளிப்பது போல் பேசாதீர்கள். கருணை இல்லாமல் அறிவுரை சொல்லாதீர்கள். அமைதியாக மனதில் அழுது கொண்டு வாழ்க்கையை கடத்திச் செல்லும் மனிதர்கள் இந்த உலகில் நிறைய இருக்கிறார்கள். சொல்ல முடியாத வலி, யாராலும் புரிந்து கொள்ள முடியாத வேதனை. என் சோகம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக சிரித்துக் கொண்டே இருப்பார்கள். மற்றவர்கள் என்னை பார்த்து கண்ணீர் வடிக்க கூடாது என்பதற்காக கவலைகளை தாங்கிக் கொண்டு வாழ்க்கையை கடத்திச் செல்லும் மனிதர்களும் இருக்கிறார்கள். உன் இருதயத்தை ஆராய்ந்தறியும் தேவனுக்கு நீ சிரித்தாலும் அந்த சிரிப்புக்குள் இருக்கும் கண்ணீர் தெரியும். யாரிடமும் சொல்ல முடியாத அலறல், இரவில் போர்வைக்குள் வடித்த கண்ணீர், உன்னை புரிந்து கொள்ள முடியாத வாழ்க்கை துணை, உன்னை புரியாத இந்த உலகம், இவை எல்லாவற்றையும் தாண்டி உன் இருதயத்தை முழுமையாக அறிந்திருக்கும் தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் உன்னை தாயின் கருவில் உருவாகும் முன்னே தெரிந்து கொண்ட தேவன். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார் என்று சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினெட்டு சொல்கிறது. சில நேரங்களில் சொல்ல முயன்றால் குரல் நிசப்தமாகி விடுகிறது. எழுத முயன்றால் கண்ணீர் தான் முன்னே வந்து நிற்கிறது. இதயம் தினமும் அழுது கொண்டே இருக்கிறது. விளக்க முடியாத ஏக்கம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டு சொல்கிறது. நீ மௌனமாக இருந்தாலும் உன் வலியை தேவன் அறிந்திருக்கிறார். சில வலிகளை மனிதனிடம் சொல்ல முடியாது, அவற்றை தேவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியிலே வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ எழுதப்பட்டிருக்கின்றன என்று சங்கீதம் ஐம்பத்தாறு எட்டு சொல்கிறது. தீர்ப்பளிப்பவன் வெளிப்புறத்தை பார்க்கிறான், ஆனால் புரிந்து கொள்பவன் உள்ளே மறைந்திருக்கும் போராட்டத்தை காண்கிறான். மௌனத்தை குறைவாக நினைக்காதீர்கள். கண்ணீரை பலவீனமாக மதிக்காதீர்கள். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள் என்று மத்தேயு ஏழு ஒன்று சொல்கிறது. புரிந்து கொள்ளும் இதயம் காயப்படுத்தாது, அது குணப்படுத்தும். நான் அனுபவித்த இரவுகள் உனக்கு தெரியாது. நான் அடக்கிய கண்ணீரின் சத்தத்தை நீ கேட்டதில்லை. எனக்குள் நடக்கும் போராட்டம் உனக்கு தெரியாது என்று சொல்லும் அந்த இதயத்தின் வலியை புரிந்து கொள்ளுங்கள். என்னை யாராவது புரிந்து கொள்ள மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு துடிக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஆறுதலாக இருங்கள். கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருங்கள் என்று யாக்கோபு ஒன்று பத்தொன்பது சொல்கிறது. வலிக்கும் மனதிற்கு அறிவுரை மருந்தல்ல, மென்மையான தொடுதலும் கருணை நிறைந்த வார்த்தைகளும் தான் உண்மையான நிவாரணம். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற உணர்வை ஏற்படுத்துங்கள். ஒரே ஒரு சரியான வார்த்தை இதயத்தின் காயத்தை ஆற்றிவிடும். நியாய தீர்ப்புக்கு முன்பாக உங்கள் இரக்கம் மேன்மை பாராட்டும். மனிதர்கள் நீ சொல்வதை மட்டும் கேட்கிறார்கள், ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் பாரத்தை தேவன் மட்டும்தான் அறிந்திருக்கிறார். உன்னை படைத்தவருக்கு உன்னை பற்றி நன்றாக தெரியும். நாசியில் சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம்? உன் வலி உனக்குத்தான் தெரியும். நீ தனியாக இல்லை, உன் தேவன் உன்னோடு இருக்கிறார். ஆமென்.